தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாதா சிலையின் முகத்திலிருந்து எண்ணெய் வடியும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் அய்யங்குளம் என்ற ஒரு சிறிய ஊர். அங்கே ஏழைகளின் மாதா ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தில் மாதா சுரூபம் ஒன்று உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது மாதாவின் கொடியிறக்க திருவிழா அன்று அவர்கள் மாதாவின் சிலைக்கு சேலை மாற்றுவதற்காக மாதா சுரூபத்தை எடுத்தனர். அப்பொழுது மாதாவின் முகத்தில் பிசுபிசு என தென்பட்டது. அப்பொழுது பார்த்தபொழுது மாதாவின் முகத்தில் எண்ணெய் சுரக்க ஆரம்பித்தது. எண்ணெய் தொடர்ந்து வடிய ஆரம்பித்தது. அந்த சேலை கட்டுவதற்கு தயாராக இருந்த அந்த பெண்கள் பார்த்தனர். தொடர்ந்து மாதாவின் முகத்தில் எண்ணெய் வடிய ஆரம்பித்தது. இதை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் மாதா கோயிலுக்கு சென்று வழிபட ஆரம்பித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் இந்த செய்தி பரவலாக பரவியது, வைரலாகியது. பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த சிற்றாலயத்துக்கு வந்து ஜெபிக்க தொடங்கினர். அதிசயத்தை பார்த்தனர். அங்குள்ள பங்கு தந்தைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பங்கு தந்தையும் வந்தார். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் ஜெபிக்கும்படி பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். தற்பொழுது அந்த மாதா சுரூபம் ஆய்வுக்கு எடுத்து எடுத்து செல்லப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த ஏழைகளின் மாதா ஆலயம் பிரசித்தி பெற்றதாக மாறிவிட்டது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து அய்யங்குளம் ஏழைகளின் மாதா ஆலயத்துக்கு வந்து பொதுமக்கள் ஜெபித்த ஜெபிக்க ஆரம்பித்துள்ளனர். அன்னையின் ஆசிரை பெற்று செல்கின்றனர். ஆகவே திண்டுக்கல் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் அய்யங்குளம் சென்று ஏழைகளின் மாதா ஆலயத்துக்கு சென்று ஜெபிக்கவும், அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். அங்கே அதிசயங்கள் புதுமைகள் பல நடக்கின்றன. ஆகவே அன்னை மரியாளின் பக்தர்கள் அய்யங்குளம் ஏழைகளின் மாதா ஆலயத்துக்கு சென்று ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.